வெள்ளை அரிசியில இரும்பு சத்து ரொம்ப கம்மி, இல்லைன்னே சொல்லலாம், இது கம்ப்ளீட்லி கிடையாது. ஆனா கம்மஞ்சோறுல கிட்டத்தட்ட 9 மடங்கு அரிசியை விட 9 மடங்கு இரும்பு சத்து இருக்கு. அப்போ கம்மங்கூழ் வாரத்துக்கு 2 நாள் 3 நாள், பெண்கள் நிறைய இருக்கீங்க, ஒவ்வொரு முறையும் மாதவிடாயின் போது வந்து இரும்பு சத்தை இழந்துகிட்டே இருக்கணும். அதுவும் பெரிய வயிற்றுச்சலான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட 25 வருஷமா நம்மளும் வந்து இரும்பு சத்தை கூட்டணும்னு பல ப்ரோக்ராம் நடத்துறோம். உங்களுக்கு தெரியாது இருக்காது, உங்க மேடத்துக்குலாம் நல்லா தெரியும். NFHS ஒரு டேட்டா வரும், நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே. இப்பதான் வந்துச்சு, ஒரு வருஷம் 1.5 வருஷம் முன்னாடி வந்துச்சு. NFHS 5 என்ன சொல்றாங்க தெரியுமா? தமிழ்நாட்டுல 50% இன்னும் அனிமியா. எத்தனை ப்ரோக்ராம் நடத்துறோம் நம்ம, இரும்பு சத்து மாத்திரை கொடுக்குறோம், இரும்பு இந்த மாதிரி நியூட்ரிமிக்ஸ் கொடுக்குறோம். ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் 55 இருக்கிற பாப்புலேஷன்ல உறுதியா சொல்றோம், 50% ஆஃப் உமன், தமிழ்நாட்டு உமன் வந்து இரும்பு சத்து குறைவு. 27% குழந்தைங்க இந்த இரும்பு சத்தும் சத்துமாவும் இல்லாம மெலிந்து இருக்கிறார்கள். ஸ்டண்டட் அண்ட் வேஸ்டட் சில்ட்ரன் அப்படிம்பாங்க. அந்த வேஸ்டிங்கும் ஸ்டண்டிங்கும் 27%. ஒரு பக்கம் நம்ம பயங்கரமா உலகத்தினுடைய கூகுள்ல சுந்தர் பிச்சை இருக்காரு, நாதல்ல சம்பத் இருக்காரு, உலகம் முழுக்க நம்ம தமிழர்கள் வந்து வளர்ந்துருக்காங்க. நம்ம ஊர் எங்கேயோ போயிடுச்சு. ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்தார், 20 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்தாரு. அவருக்கு தமிழ்நாடை பார்த்து தலைகால் புரியல, இப்படா இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி இருக்கான்னு சொல்லிட்டே இருக்காரு. 3 நாள் எனக்கு போன்ல சொல்லிட்டே இருக்காரு. எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு, இங்க எல்லா ரிசோர்ஸ் இருக்கு, எவ்வளவு டெவலப் மேசிவா டெவலப் ஆயிருக்கும். ஆனா அதே சமயத்துல சாதாரண ரத்த சோகையை நம்ம குணப்படுத்த முடியும். கம்பு இந்த ரத்த சோகையை குறைக்கும். போனோமா பேசும்போது அந்த சத்துமாவை சொன்னப்ப நான் எடுத்து பார்த்தேன், அந்த 4 பொருள் என்னெல்லாம் இருக்கு, பொட்டுக்கடலை இருக்கு, கோதுமை இருக்கு, கம்பு இருக்கு, கேழ்வரகு இருக்கு, 4 தான் அதில் போட்டுருக்காங்க. அவங்க டாக்டர், பழைய டாக்டர், அவங்க ரொம்ப ஃபேமஸ் நியூட்ரிஷனிஸ்ட் அவங்க, ஜெயா சுப்ரமணியம், அவங்களோட ஃபார்முலா. ஏன் கம்பு சேர்த்தாங்க? மெயின் காரணம் கேழ்வரகும் கம்புல இரும்பு சத்து அதிகம். சாதாரணமா அரிசி கார்போஹைட்ரேட் இருந்தாலும் இரும்பு கூட இருக்கும்.